ஹாய்ங்க, நிறைய பேர் என்னென்னா ஈவினிங் டீ காஃபியோட கூட சாப்பிட்ற மாதிரி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக கேரளாவில் இதுக்கு பேர் எலடைன்னு சொல்லுவோம். இந்த எலடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, கொழுக்கட்டை செய்கிற மாதிரி சேம் இது தான், ஆனால் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் நான் தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோகோனட், ஜாங்கிரி, அவல், நான் வந்து ரைஸ் பவுடர், இந்த 4 ஐட்டம் இருந்தால் போதும். நான் அவல் வந்து நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா வேண்டாம். இதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நெய்யில் தேங்காய் எடுத்து வரட்ட அந்த இது ஆன பிறகு அதுக்கடுத்து நம்ம ஜாங்கிரி ஆட் பண்ணணும். எதுக்கு நம்ம கோகோனட்டையும் ஜாங்கிரியும் இந்த மாதிரி பண்ணுறோம்னா, அந்த கோகோனட் இருக்க வாட்டர் வந்து ஜாங்கிரியும் ரெண்டும் டைட் ஆகும் கோகோனட் இதுவும், அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறது. நெக்ஸ்ட்டு ப்ராசஸிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் வாட்டர்லேயே நம்ம சால்ட்டை ஆட் பண்ணிடணும். ஏன்னா அதிலே நம்ம சால்ட்டை ஆட் பண்ணிட்டோம்னா ரைஸ் நம்ம அந்த பவுட்ரு மிக்ஸ் ஆக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். எப்படி இது மிக்ஸ் ஆக்கணும்னா, நம்ம கொழுக்கட்டைக்கு எப்படி இந்த இடியப்பத்துக்கு எல்லாத்துக்கும் எப்படி அந்த பக்குவத்தில் நீங்கள் மிக்ஸ் பண்ணுவீங்களோ அதே நீங்கள் பக்கத்துக்கு இது மிக்ஸ் பண்ணால் போதும். அதே மாதிரி இதை பவுல் பிடிச்சிட்டு அந்த இலையில வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ண பிறகு இந்த இலையில இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதில் நம்ம முன்னாடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த கோகோனட்டு அந்த ஜாங்கிரி அந்த இதை ஸ்டஃபிங் வந்து இதில் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அது இலையோட ஒரு 10 minutes and 15 minutes நீங்கள் ஓவனில் வச்சு இல்லை ஸ்டீமரில் அதில் ரெடி பண்ணுங்க, இலையடை ரெடி. அதே மாதிரி இனி எல்லா வீடியோவும் யூடியூப் ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் வரும். அதனால் நீங்கள் யூடியூப் ஃபேஸ்புக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி வைங்க. இதே பேர் தான் Chef Aakashkumar, ஃபாலோ பண்ணி வைங்க. Thank you.